மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் தன் துறை மற்றும் தொகுதி சார்ந்த மக்கள் பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார். அந்த வகையில் குன்னம் தொகுதி செந்துறை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளிலும் வேப்பூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளிலும் குன்னம் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாசி சிவசங்கர் அவர்கள் புதிய திட்டப்பணிகளை துவக்கி வைத்தும் முடிவுற்ற திட்டப்பணிகளை மக்களின் பயன்பாட்டிற்கும் அர்ப்பணித்தார். அந்த வகையில் ரூபாய் 18.42 லட்சம் மதிப்பீட்டில் ஒங்காரம் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட 30,000 கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை மக்களின் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார். தொடர்ந்து 2.86 லட்சம் மதிப்பீட்டில் மேலத்தெருவில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்து 9.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு மையத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். மேலும் அய்யன்தத்தனூர் கிராமத்தில் 17.25 லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி கட்டடம் கட்டும் பணியினை துவக்கி வைத்த அமைச்சர் அதே கிராமத்தில் உள்ள மின்னேரியை 10.24 லட்சம் மதிப்பீட்டில் ஆழப்படுத்துதல் மற்றும் கரையை பலப்படுத்தும் பணியினை துவக்கி வைத்தார். பூமுடையான் குடிக்காடு ஊராட்சி சிறுகளத்தூர் துளார் சாலை முதல் பூமுடையான் குடிக்காடு சாலை வரையில் 237.99 லட்சம் மதிப்பீட்டில் சாலை மேம்படுத்தும் பணியினை துவக்கி வைத்து நடுத்தெருவில் 11.90 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, தெற்கு தெருவில் 2.82 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் கிழக்கு தெருவில் 7.58 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி போன்றவற்றை துவக்கி வைத்தார். தொடர்ந்து துலார் கிராமத்தில் 6.20 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியையும் ரூபாய் 9 லட்சம் மதிப்பீட்டில் கதிரடிக்கும் களம் அமைக்கும் பணியினையும் 6.3 லட்சம் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் ரோடு அமைக்கும் பணி மற்றும் 11.96 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை வடிகால் மற்றும் சிறுபாலம் அமைக்கும் பணியினையும் துவக்கி வைத்தார் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள். மருங்கூர் ஆதிதிராவிடர் பகுதி முதல் கொடுக்கூர் இணைப்பு சாலை வரை 44.15 லட்சம் மதிப்பீட்டில் சாலை மேம்படுத்தும் பணி மற்றும் 4.78 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினையும் மருங்கூர் பிள்ளையார் கோவில் தெருவில் 5.90 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினையும் அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். சிறுகளத்தூரில் 8.29 லட்சம் மதிப்பீட்டில் மெட்டல் சாலை அமைக்கும் பணியினையும் சிறுகளத்தூர் ஊராட்சி மேலப்பட்டி பிள்ளையார் கோவில் முதல் தரைப்பாலம் அருகில் 4.82 லட்சம் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணியினையும் அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார்.
பெரியாக்குறிச்சி பிள்ளையார் கோவில் தெரு பகுதியில் 1.46 லட்சம் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் ரோடு அமைக்கும் பணியினையும், பெரியாக்குறிச்சி கிராமத்தில் சிவன் கோவில் அருகே 9.21 லட்சம் மதிப்பீட்டில் கதிரடிக்கும் களம் அமைக்கும் பணியினையும், 10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நியாய விலை கட்டடத்தையும் மக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் பெரியாக்குறிச்சி கிழக்கு தெருவில் 2.26 லட்சம் மற்றும் 1.51 லட்சம் என இருவேறு இடங்களில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணியினையும், இலைக்கடம்பூர் மாரியம்மன் கோவில் தெரு அருகில் 17.25 லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி கட்டடம் கட்டும் பணியினையும் துவக்கி வைத்த அமைச்சர், ஸ்ரீரங்கன் ஏரியை 9.34 லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணியினையும், இலைக்கடம்பூர் எல்லப்பன் ஏரியை 2.40 லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணியினையும் மற்றும் பெரியாக்குறிச்சி வடுகன் ஏரியை 4.30 லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணியினையும் அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து இலைக்கடம்பூர் கிராமத்தில் 9.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு மையத்தையும் மக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் புதிய ஆதிதிராவிடர் பகுதியில் 3.38 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்து சிறப்பித்தார். விழுப்பனங்குறிச்சியில் 3.36 லட்சம் மதிப்பீட்டில் மெட்டல் சாலை அமைக்கும் பணி, மருவத்தூர் ஊத்தங்குடி ஏரியை 7.59 லட்சம் மதிப்பீட்டில் ஆழப்படுத்துதல் மற்றும் கரையை பலப்படுத்தும் பணி, மருவத்தூர் துணை சுகாதார மையம் முற்பகுதியில் 3.28 லட்சம் மதிப்பீட்டில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணி போன்றவற்றையும், மருவத்தூர் ஊராட்சியில் 31.40 லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடம் கட்டும் பணியினையும், மருவத்தூர் அருந்ததியர் மயான சாலை ரூபாய் 4.80 லட்சம் மதிப்பீட்டில் மெட்டல் சாலையாக அமைக்கும் பணியையும், மருவத்தூர் ஆதிதிராவிடர் பகுதியில் பேவர் பிளாக் ரோடு அமைக்கும் பணி போன்றவற்றினை அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து தேனூர் கிராமத்தில் EB office அருகில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் நிழற்குடை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்த அமைச்சர் 6.73 லட்சம் மதிப்பீட்டில் பைப்லைன் மற்றும் FHTC 95 எண்ணிக்கையில் வழங்கினார். அதேபோல் துங்கபுரம் அண்ணாநகர் குடியிருப்பு பகுதியில் மேற்கு புறம் ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் பேருந்து நிழற்குடை அமைக்கும் பணியினையும், துங்கபுரம் ஊராட்சி ஒன்றிய ஆண்கள் நடுநிலைப் பள்ளியில் 7.78 லட்சம் மதிப்பீட்டில் சிறிய சமுதாய சுகாதார வளாகம் அமைக்கும் பணியினையும் துவக்கி வைத்தார். குன்னம் தொகுதி வேப்பூர் ஒன்றியம் ஓலைப்பாடி கிராமத்தில் ரூபாய் 9.15 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணியினை துவக்கி வைத்த அமைச்சர், கல்லை கிராமத்தில் 13.16 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நியாய விலைக் கடை கட்டடத்தையும் மக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார்.
அதேபோல் ரூபாய் 9.15 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணியினையும், வேப்பூரில் புதிதாக நியாய விலை கட்டடத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும், 9.15 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி, ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் நிழற்குடை அமைக்கும் பணியினையும், பரவாய் கிராமத்தில் 9.15 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணியினையும், 1.49 கோடி மதிப்பீட்டில் பரவாய் முதல் ஆண்டி குறும்பனூர் வரையில் சாலை மேம்படுத்தும் பணியினையும் அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். செம்மொழி நாயகர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்ட கழக மகளிர் அணி, மகளிர் தொண்டரணி சார்பில் மாபெரும் புகழரங்கம் நடைபெற்ற நிலையில் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்தார். கோவிந்தராஜப்பட்டினம் பூங்கா நகரில் 7.85 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய சுகாதார நிலையம் அமைக்கும் பணி, கீழமத்தூர் ஊராட்சி கோவிந்தராஜப்பட்டினம் கிராமத்தில் 9.15 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணியினையும், வயலப்பாடி ஊராட்சியில் 31.40 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடம் கட்டும் பணியினையும், ஆதிதிராவிடர் பகுதியில் 9.15 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணியினையும் துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து கீரனூர் கிராமத்தில் 9.15 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி, 4.50 லட்சம் மதிப்பீட்டில் போர்வெல் மோட்டார் மற்றும் பைப்லைன் அமைக்கும் பணி, வீரமநல்லூர் கிராமத்தில் 9.15 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி, கொடுத்தான் குளத்தில் ரூபாய் 10.79 லட்சம் மதிப்பீட்டில் தூர்வாரும் பணி போன்றவற்றை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து வேள்விமங்கலம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 5.92 லட்சம் மதிப்பீட்டில் சிறிய சமுதாய சுகாதார வளாகம் அமைக்கும் பணியினையும், வேள்விமங்கலம் சாலை பிள்ளையார் கோவில் கீழப்பெரம்பலூர் திடீர்குப்பம் சாலை பெருமாள் கோவில் வரையில் 10 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியினையும் துவக்கி வைத்தார். ரெட்டிக்குடிக்காடு கிராமத்தில் 6.39 லட்சம் மதிப்பீட்டில் பைப்லைன் மற்றும் FHTC 142 எண்ணிக்கையில் வழங்கி சிறப்பித்தார் அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள். வசிஷ்டபுரம் கிராமத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட மின்மாற்றியையும் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் ரூபாய் 17.43 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பால் குளிரூட்டும் மையத்தை திறந்து வைத்தார் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள்.